ஸ்டாலினின் புதிய திட்டம், அரசு பணத்தில் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கும் வேலையா? எடப்பாடி டாக்கு. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அரசோட பணத்துல தன்னார்வலர்கள் அப்படிங்கிற முகமூடி போட்டுக்கிட்ட திமுகவுக்கு வேலை பாக்குறவங்க வீடு வீடா போய் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்க நடத்தக்கூடிய ஒரு மோசடி நாடகம் தான் உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லப்படுற திட்டம். இதுக்கு மக்களோட பணத்தை விரயம் செய்யறாங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையா விமர்சிச்சிருக்காரு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் வர ஒன்பதாம் தேதி உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. மாநிலம், ஊர் சார்ந்து அப்படின்னு ஒவ்வொருவர்கிட்டையும் அவங்களுடைய விருப்பங்களை கேட்க திட்டம் போட்டு இருக்காங்க. முப்பது நாட்கள் மக்கள் கிட்ட கருத்து வாங்கப்படும். பதினோராம் தேதியிலிருந்து இந்த திட்டம் தொடர்பான இணையதளம் செயல்பாட்டுக்கு வருது. அதுல உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். அடுத்த மாதம் முழுக்க கருத்துக்கள் கேட்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை விமர்சிச்சு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்துல வெளியிட்டு இருக்கக்கூடிய பதிவுல, திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய நிலையில இப்பவும் ஒரு திட்டத்தை அறிவிச்சு மக்களை ஏமாற்றுறத ஏன் ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க? நேத்து உங்க கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நான்கரை வருஷமா மக்களுடைய அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றாம ஆட்சி முடியக்கூடிய நேரத்துல ஐம்பதாயிரம் தன்னார்வலர்களை வச்சு வீடு வீடா போய் உங்க கனவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க போறாங்களாம். ஆட்சியில் இருக்கும்போது மக்களை பத்தி கவலைப்படாம ஆட்சி முடியக்கூடிய நேரத்துல மக்களுடைய கனவை கேட்டு அவங்களோட குறையை தீர்க்க போறேன் அப்படிங்கறதெல்லாம் வெறும் நாடகம்தான். இந்த திட்டம் திமுகவோட தேர்தலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் நிறுவனத்திற்கு மறைமுகமா ஒப்படைக்க போவதா செய்திகள் வருது. அரசு பணத்துல தன்னார்வலர்கள் அப்படிங்கிற முகமூடிய போட்டுக்கிட்டு திமுகவுக்கு வேலை பார்க்கறவங்க வீடு வீடா போய் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்க நடத்தக்கூடிய ஒரு மோசடி நாடகம் தான் இது. இதுக்கு மக்களுடைய பணத்தை விரயம் செய்யறாங்க. இப்படி நிர்வாகம் செய்யறதை விட அரசு நிர்வாகத்தையே நேரடியா அந்த பெண் நிறுவனம் கிட்ட கொடுத்துடலாம். அது போக மக்களுடைய ஆதார் எண், தொலைபேசி எண் மாதிரியான தனிப்பட்ட விவரங்களை அரசு வாயிலாகவே திமுக தேர்தல் ஆதாயத்திற்காக சேகரிக்க நினைக்கிறது டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தை மீறக்கூடிய ஒரு செயலா பார்க்கப்படுது. அரசோட நிதியை இது மாதிரியான தில்லுமுள்ளு திட்டங்களுக்கு செலவிட்டுட்டு சுய விளம்பரம் தேடக்கூடிய அரசுதான் திமுக அரசு. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்லுவாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.